வா எல்லாரும் கூட வா, எங்களோடு விளையாட நீ ஓடி வா. மணலாலே வீடு ஒன்று சாய்பாபா, உனக்காக கட்டி வைத்தோம் சாய்பாபா.
அருமையான பிஞ்சு குழந்தைகள் நடனத்தை எப்படி இருந்துச்சு? கைத்தட்டுங்க. என்ன சரியா கேட்கலையா? நல்லா கைத்தட்டுங்க. இந்நிகழ்ச்சி பரணி நாட்டியாலயாவின் சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் சாரதிராம் அறக்கட்டளை, சாரதிராம் இறகுப்பந்து கழகம் நிறுவனர் லயன் பிஜிபி ராமநாதன் அவர்கள். சவுண்ட் ஆஃப் ஈஷா, அருமையான இந்த நடனம் வந்து எங்கேயுமே நீங்கள் கண்டிருக்க மாட்டீங்க. அருமையான இந்த நடனம் இது பரணி நாட்டியாலயா உங்களுக்கு பிரம்மாண்டமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சிவா, அருமையான இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. பின்னாடி அக்கா மாதிரிலாம் இடிச்சு முன்னாடி முன்னாடி கொஞ்சம் முன்னாடி. நீங்கள் அப்படியே தள்ளி நின்னுக்குவாங்க. ரொம்ப பின்னாடி போயிடறாங்கன்னா ரொம்ப பின்னாடி போயிடறாங்க. அதான் நான் சொன்ன பிறகு போடுங்க, நான் சொன்ன பிறகு போடுங்க. இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் பரணி நாட்டியாலயா பள்ளி மாணவ மாணவியர்கள். அருமையான இந்த ஆடி தபசு திருநாளில் நாலாம் திருநாள் நிகழ்ச்சியாக சங்கரன்கோவில் பரணி நாட்டியாலய நிகழ்ச்சி இதோ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை காண வந்த பக்த கோடிகள் அனைவரையும் பரணி நாட்டியாலய சார்பாகவும், சாரதிராம் அறக்கட்டளை சார்பாகவும், சாரதிராம் இறகுப்பந்து சார்பாகவும், ராமநாதன் அண்ணன் ராமநாதன் அவர்கள் சார்பாகவும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். சவுண்ட்.
நல்ல கரவொலி எழுப்புங்க. இங்க இருந்து வன்னிக்கோடந்தல் போற தூரத்துக்கு இவங்க ஆடி இருக்காங்க. சாமானியமான விஷயம் கிடையாது. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் பரணி நாட்டியாலயா, கீதாலய திட்ட ரோடு, சங்கரன் கோவில். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு ஏற்பாடு செய்த சாரிதராம் அறக்கட்டளை, சாரிதராம் இறகு பந்து கழகம் நிறுவனர் லயன் பிஜிபி ராமநாதன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இன்னும் அருமையான பாடல்கள்லாம் இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பிக் பாஸை தள்ளி வைங்க. பிக் பாஸை தள்ளி வச்சுட்டு பரணி நாட்டியாலயா பாருங்க. டெய்லி பார்த்துக்கலாம் பிக் பாஸ். இந்த பரணி நாட்டியாலயா வந்து நாங்கள் எப்போ மட்டும் அந்த நிகழ்ச்சி கொடுப்போம். அதுவும் நீங்கள் நல்ல ஒரு கைத்தட்டு உற்சாகம் பண்ணாதான் இந்த நிகழ்ச்சி சிறக்கும். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு ஏற்பாடு செய்த சாரிராம் அறக்கட்டளை அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பரணி நாட்டியாலயா மாணவிகளின் அருமையான நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் நடனங்கள் இருக்கின்றன. மக்கள் அனைவரும் அமைதி காத்து கரவொலியோடு குழந்தைகளை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான்.
ஜனனி என்ற அருமையான பாடலுக்கு, ஜனனி ஜனனி என்ற அருமையான பாடலுக்கு நடனமாட இருக்கிறார்கள் பரணி நாட்டிய மாணவர்கள்.
மதுரை வருமான வரித்துறை அதிகாரி சங்கரலிங்கம் அவர்களை அன்போடு பரணி நாட்டியாலயா சார்பாகவும் சாரதிராம் அறக்கட்டளை சாரதிராம் இறகு பந்தவு சார்பாகவும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் பரணி நாட்டியாலயா மாணவிகள். ஜனனி ஜனனி என்ற பாடலுக்கு இதோ மாணவிகள் நடனமாட உள்ளார்கள்.
शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तप्रभवितुम्।
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு மேலும் மேலும் மெருகூட்டுவதற்காக அனைத்து பக்த கோடி உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஐயா வருமான வரித்துறை அதிகாரி அவர்கள் சங்கரலிங்கம் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெடியா? கொஞ்சம் அமைதி காத்து எல்லாரும் இருங்க. நிகழ்ச்சி இன்னும் இருக்குது. இன்னும் குட்டி குழந்தைகள் நிகழ்ச்சி, அருமையான நிகழ்ச்சி இருக்குது. எல்லாரும் அமைதி காத்து கரவொலியோடு உற்சாகத்தோடு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜனனி ஜனனி என்ற பாடலுக்கு பரணி நாட்டியாலயா மாணவிகள் உங்களுக்கு இதோ வழங்க உள்ளார்கள். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் சாரதிராம் அறக்கட்டளை, சாரதிராம் இறகுப்பந்து கழகம் நிறுவனர் லயன் பிஜிபி ராமநாதன் அவர்களுக்கு மனமார நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ நடனம் ஆரம்பமாக உள்ளது. மக்கள் அனைவரும் அமர்ந்து நடனத்தை கண்டுகளிக்க அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
न चेदेवं देवो न खलु कुशलः स्पन्दितुमपि। अतस्त्वाम् आराध्यां हरिहर विरिञ्चादिभिरवि प्रणन्तुं स्तोतुं वा कथमकृतपुण्यः प्रभवति।
ஆ ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி. ஒரு மான் மழுவும் சிறு கூன் திரையும் சடைவார்குழலும் பிடைவாகனமும், சடைவார்குழலும் பிடைவாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே, நின்ற நாயகியே இடபாகத்திலே, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜெகன்மோகினி சிம்மவாகினி, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி. சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும், ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும், அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் தொழும் பூங்கழலே மலை மாமகளே, தொழும் பூங்கழலே மலை மாமகளே, கலை மாமகளே கலை மாமகளே, கலை மாமகளே கலை மாமகளே, கலை மகள் நீ, கலைமாமகள் நீ. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, லிங்கரூபிணியே மூகாம்பிகையே. ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, லிங்கரூபிணியே மூகாம்பிகையே. பல தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள் பணிந்தே துவதும் மணி நேத்திரங்கள், பணிந்தே துவதும் மணி நேத்திரங்கள். சக்தி பீட்டமும் நீ, சக்தி பீட்டமும் நீ, சர்வமோட்சமும் நீ. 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 ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. ஜனனி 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 ஜெகம் நீ அகம் நீ. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ.
அருமை, அருமையான பாடலுக்கு ஜனனி ஜனனி என்ற பாடலுக்கு நடனமாடிய பரணி நாட்டியாலய மாணவர்களுக்கு நன்றியினை தெரிவிக்கிறோம். அடுத்து அருமையான நடனம் பிரதோஷ சிவன். இந்த நடனத்திற்கு அனைத்து மாணவிகளும் நடனமாட உள்ளார்கள்.